I am Doctor Ezhilarasi, obstetrician and gynecologist, laparoscopic surgeon and A R T specialist, Mahalakshmi Multi Speciality Hospital, Ulundurpet. நிறைய பேர் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸில் இருக்கிறவங்க விமென்ஸு மெனோபாசல் சிம்டம்ஸில் சஃபர் பண்ணுறாங்க. அதை தவிர நிறைய பிரச்சனைகளும் அப்போ வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு நம்ம பாடியில் என்னென்னலாம் நம்ம செக் பண்ணிக்கணும், எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். menopause அப்போ என்ன ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம பாடியில் உள்ள ஈஸ்ட்ரோஜன் லெவல் கம்மி ஆகிடுது. ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா, யூட்ரஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற ஓவரிலேருந்து ஃபாலிக்கல்ஸ் வராததுனால முதல்ல வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அதனால ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா, வெறும் இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. இன்கேஸ் அந்த டைமில் ஸ்கேன் பண்ணி பார்க்குறோம், ஃபைப்ராய்டு இருக்குது, அடினோமயோசிஸ் இருக்குது, இல்லை பாலிப் மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது யூட்ரஸில் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நம்ம அதுக்கான ட்ரீட்மெண்ட்டாக அந்த டைமில் பண்ண வேண்டியது இருக்கும். அதை தவிர menopause ஆகிற டைமில் கேன்சர் சர்வீக்ஸ் வர்றது ரொம்ப காமன். அதாவது கர்ப்ப வாயில வந்து கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால நம்ம அதுக்கப்புறம் ரொம்ப சீரியஸாகவே அதாவது வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதுக்கு ஒரு பாப்ஸ்மியரோ இல்லை கால்போஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க, அந்த ம கர்ப்ப வாயை வந்து ஜூம் பண்ணி அதில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு செக் பண்ணி அந்த சேஞ்சஸ் இருக்கிற இடத்துல சர்விக்ஸ் பயாப்சி அப்படின்னு எடுத்து பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பயாப்சி எடுத்தும் நம்ம பார்த்து செக் பண்ணிக்கலாம். அதை தவிர நம்ம பிளட்ல வந்து பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படிங்கிற டெஸ்ட்டை பண்ணி பார்த்துட்டு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்தால் அதுக்கான மெடிக்கேஷன்ஸை நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி ஹார்மோனல் சேஞ்சஸில் பார்த்தீங்கன்னா தைராய்டும் அந்த டைமில் வந்து நிறைய பேருக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால தைராய்டை செக் பண்ணிவிட்டு தைராய்டு ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கான தைராய்டு டேப்லெட்ஸையும் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போனோட ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாயிட்டே வரும். அதனால போன் ஸ்ட்ரென்த்துக்கு நிறைய ஸ்கேன்லாம் இருக்குது, அதை பார்த்துக்கலாம். இல்லை பிளட் லெவலில் நம்ம செக் பண்ணிவிட்டு ரெகுலராகவே நம்ம வந்து டாக்டர்ஸ் அட்வைஸ் படி கால்சியம் டேப்லெட்ஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கால்சியம் ரிச் ஃபுட்ஸை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஹார்ட்டில் நிறைய சேஞ்சஸ் வரும். இந்த கொலஸ்ட்ரால் அதிகமாகிறதுனாலையும் சரி, இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் ப்ளஸ் ஏஜிங்னாலையும் ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அதுக்கு ஸ்க்ரீனிங்காக இசிஜி, டிஎம்டின்னு சொல்லுவாங்க, ட்ரெட்மில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி எக்கோ பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ நம்ம இயர் முன்னாடியே வந்து ஏதாவது பிரச்சனைகள் வராம வரதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஹார்ட் அட்டாக்னு வந்ததுக்கப்புறம் தான் ஹார்ட்டை வந்து செக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஏஜில் இதை மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம இயர்லி ஒரு வாட்டி வந்து செக் பண்ணிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் டாக்டர் சஜஸ்ட் பண்ணால் ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோகிராம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஒரு டயக்னாஸ்டிக். அதை வந்து ஹார்ட்டில் உள்ள அந்த ரத்த ஓட்டம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுற ஒரு டெஸ்ட்டு தான் அது. அதுக்கே வந்து ரொம்ப பயந்துக்க கூடாது. நம்ம அதில் செக் பண்ணாதான் அவங்களால வந்து கரெக்டாக வந்து என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு முடிவு பண்ண முடியும். ஸோ ஆஞ்சியோகிராம் சஜஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த டைம் ஆஞ்சியோகிராமும் பண்ணிக்கலாம். அதை தவிர பார்த்தீங்கன்னா கண்ணில் பவர் டிஸ்டர்பன்ஸ் நிறைய பேருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஐ ஸ்க்ரீனிங் பண்ணிக்கணும். தேவைப்பட்டால் நம்ம வந்து கிளாஸ் போட்டுக்கணும். அந்த பவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்பெக்ஸ் வாங்கி போட்டு ரீட் பண்ணோம்னா நம்ம கம்ஃபர்டபுளாக ரீட் பண்ணலாம். அதேமாரி பொருள்களை பார்க்குறதும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேருக்கு வந்து பாடி வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா மசில் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னாக்க அவங்க ரெகுலராக எல்லா மசில்ஸ்க்கும் ஈக்குவலாக எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டாங்கனாக்கா அந்த ஃபெட்டிக்னஸ் இருக்காது. அதை தவிர மூடு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், இரிட்டபிளாக இருப்பாங்க, கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மெடிடேஷன், சுவாச பயிற்சின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சுவாச பயிற்சி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணினாங்கனாங்க அந்த சிம்டம்ஸ்லேருந்து அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். அது தவிர நைட்டில் வந்து அவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா அதுவும் ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ்னால தான். ஸோ அவங்க வந்து நம்ம டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறதுலாம் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் படுக்கிறதுக்கு முன்னாடியே அவாய்ட் பண்ணிவிட்டு, நெஞ்சு கரிப்பு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ரெண்டு தலைவாணி வச்சுட்டு, இவங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்வெட்டிங் அதிகமாகும். ஸோ ஏன்னா பாடி ஹாட்டாகவே ஒரு ஃபீலிங் இருக்கும் ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ்னால. அதனால அவங்களுக்கு எப்பயுமே ஏசி தேவைப்படும். அதனால் நைட் தூங்கும்போது நல்ல ஏசியில் அவங்க படுத்து தூங்குனாங்கன்னா நல்ல தூக்கம் வரும். அதை தவிர ஏதாவது அவங்களுக்கு மசில் கிராம்ஸு இல்லை ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஆர்த்தோ டாக்டரை பார்த்து நம்ம எக்ஸ்ரே, எம்ஆர்ஐ இந்த மாதிரி எதையாவது நம்ம டெஸ்ட்டு சொல்லியிருந்தாங்கன்னா அதையும் நம்ம பார்த்து அந்த ஆர்த்ரைட்டிஸ்க்கு தேவைப்படுற நம்ம ட்ரீட்மெண்ட்டையும் நம்ம பண்ணிக்கிறது நல்லது தான். இதை தவிர பார்த்திங்கன்னா பிரெஸ்ட் ஸ்க்ரீனிங் பண்ணணும். பிரெஸ்ட்டில் இந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு கேன்சர் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இயர்லி ஒன்ஸ் வந்து பிரெஸ்ட் அல்ட்ராசவுண்ட் பண்ணிக்கலாம். மேமோகிராம் தேவைப்படுறப்போ இயர்லி ஒன்ஸோ இல்லை டூ இயர்ஸ் ஒன்ஸோ வந்து மேமோகிராம் பண்ணாதான் பின்னாடி கேன்சர் வர்றதை முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்ததுக்கு அப்புறம் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப தள்ளி போடாமல் நம்ம வந்து ஈஸியாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ஆக்சுவலாக லேடிஸ்க்கு ஒரு பெரிய லக்கு என்னன்னா, இந்த கர்ப்பவாயிலையோ இல்லை பிரெஸ்ட்லேயோ ஒரு கேன்சர் வந்ததுன்னா அதை நம்ம சர்ஜரி பண்ணி எடுத்துடலாம். இதே மற்ற ஜென்ஸ்க்கு வர மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாடிக்குள்ளார இருக்கிறதுனால அதை சர்ஜரி பண்ணி முழுமையாக எடுக்க முடியாது. ஸோ இந்த அட்வான்டேஜ் இருக்கிறதுனால நம்ம ஏர்லியராக எதையுமே கண்டுபிடிச்சோம்னா கம்ப்ளீட் க்யூர் வர்றதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து விட்டுட்டு பின்னாடி போய் நம்ம வந்து கஷ்டப்படாமல் பார்த்துக்கணும். ஸோ லைஃப்பை வந்து என்டேஞ்சர் பண்ணாமல் பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி செக்கப்லாம் நம்ம வந்து இயர்லி பண்ணிக்கிட்டு நம்ம வந்து vitamin tablets, B complex, calcium இதை ரெகுலராக சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸு, சுவாச பயிற்சி ப்ளஸ் சம் என்கேஜிங் ஆக்டிவிட்டீஸில் நம்ம இருந்துக்கிட்டு இருந்தோம்னாக்க நம்ம இந்த மெனோபாசல் சிம்டம்ஸ்லேருந்து ஃப்ரீ ஆகி யங்காகவே ஃபீல் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து லைஃப்பை வந்து லீட் பண்ணலாம். ஹார்மோனல் சேஞ்சஸ்னால டயபெட்டிஸ் வரத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. அது தவிர பிபியுமே வந்து அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையுமே நம்ம வந்து ரெகுலராக செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.